வணக்கம், இது Vijay Varadharajan triple vlog. ரீசெண்டாக dude படத்தில் பாட்டு வந்துச்சு, ஊரும் பிளட்டு, saiabhyankaரோட ஆமாம் ஃபஸ்ட்டு ஃபிலிம் சிங்கிள் மாதிரி. ஏன்னா அந்த சூர்யா படத்தில் கூட பிஜிஎம் ட்ராக் மாதிரி தான் வந்துச்சு, பாட்டாக வந்துச்சு. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அப்படி என்ன தான் அவர் பண்ணியிருக்காரு, நான் இந்தியிலேருந்து பையன் அவ்வளோ சீக்கிரத்தில் இவ்வளோ எட்டு படம் பண்ணியிருக்கான் வராங்கிற மாதிரி நானும் எடுத்து எடுத்துன்னு படக்குன்னு ஆன் பண்ணி பார்த்தேன். சும்மா ரேண்டமாக அவசரமானு பண்ணுவோம்ல, பார்த்தா என்னடா இது பாட்டு மாதிரியே இல்லையே அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் லேட்டராக ஃபஸ்ட்டு முறை பார்த்தேன், வீடியோவும் ஆடியோவும் எனக்கு சிங்கே ஆகலை, என்னடா இது அப்படின்னு உட்காந்துருந்தேன். திரும்ப ரெண்டாவது முறை போட்டேன், மெதுவாக ப்ராசஸ் ஆகுது. தேர்டு முறை போடும்போது எல்லா ஹூக்கும் மனசுக்கு உட்காருது. நாலாவது முறை கேட்குறேன், ரொம்ப பிடிச்சி போச்சு. இது எனக்கான ப்ராசஸ். முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நான் எதுக்கு நாலு முறை கேட்டேன், ஒரு வேளை நம்ம ஜென்சி ஸ்டைல் மியூசிக் வந்து நமக்கெல்லாம் இன்னும் செட் ஆகலையோ, அதனால நமக்கு டைம் வச்சு நான் என்ன தப்பாக நினச்சிக்கிட்டேன். நான் குழப்பிக்கிட்டு அப்புறம் போய் பார்த்தேன், எல்லாம் கமெண்ட்டில் நல்லா இல்லை நல்லா இல்லை, என்னது இது பாட்டு நல்லா இல்லை, புரியலை, இந்த பையன் அவனை தான் அவனை நம்பி எட்டு படம் கொடுத்தீங்கன்னு மாறி மாறி பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னடான்னு மாதிரி இருந்துச்சு. எனக்கு நல்லா தானே இருக்குது பாட்டு. அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தா நல்லா இல்லை, இது என்ன பாட்டு ஒன்றும் புரியலை, இவனை நம்பியா படம் கொடுத்தீங்க. இப்போ தேர்ட் டே நக்லைட்ஸ் டேரக்டர் இருந்து அவர் தான் முத முதல்ல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ரீசெண்ட் டைம்ஸில் வந்த பாட்டிலே பெஸ்ட்டு பாட்டுன்னு போட்டிருந்தார். அவர் நார்மலாக ட்ரோல் மாதிரிலாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் போடுறாள்லாம் இல்லை. அப் அதனால தான் உட்காந்து ஃபஸ்ட்லேருந்து ப்ராப்பராக கேட்க ஆரம்பித்தேன். அவர் சொல்கிறாரு நம்ம இதை கேட்போன்னு. அப்புறம் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு பாட்டு. அப்புறம் மூணு மூணுக்கு பாட ஆரம்பிச்சிட்டேன். நான் நம்ம நிறைய பாட்டெல்லாம் கேட்குறோம், நிறைய எல்லா மியூசிக்கும் நேரமும் கேட்டுட்டு இருக்கிற ஆள் தான் நான். சும்மா கணக்குக்கெல்லாம் கேட்குறாங்கன்னு பாட்டு கேட்குறாள் அவன் பைத்தியம். எனக்கு எனக்கு வந்து ஜட்ஜ் பண்ண முடியுது, ஆ நல்லா இருக்கியா, அதில் உழைச்சிருக்காப்புல. அப்புறம் பார்த்தா வத வதன்னு இன்ஸ்டா பேஜில் உட்காந்துட்டு கிண்டல் பண்ணி கலாச்சி இல்லையா. இப்போ பார்த்தா அத்தனை பையிலும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அதை வச்சுருக்கான், இன்ஸ்டா ரீலில் ஒன்று வச்சுருக்கான். இது பிஆர் ஸ்டண்ட்டெல்லாம் இல்லை, பிஆர் ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணி இருந்தாலும் பாட்டு நல்லா இருந்தால் தான் சில பாட்டெலாம் வேலை செய்யும். இப்போ எல்லாம் உட்காந்து வச்சுருக்கானுங்க, எல்லாம் ஓகே. எனக்கு வந்து இப்போது நான் ஒன்றும் சாய் அபயங்கருக்கு முட்டு கொடுத்தோன்னா அப்புறம் எட்டு படம் புக் ஆகிட்டாப்புல, எல்லாம் கோடிக்கணக்கில் சம்பளம், பெரிய ஆள், செட்டில்டு. ஸோ அதனால் வந்து என்னால் ஒன்றும் ஆக போகிறதுலாம் அங்கே ஒன்றும் இல்லை. எனக்கு பாட்டு பிடிச்சிருந்துச்சு, அது ஒரு நாள் ஆச்சு எனக்கு. இப்போ என்ன டாப்பிக்னா, நம்ம எல்லாத்தையுமே அவசர அவசரமாக ரிவ்யூ சொல்கிறதுக்கு உட்காந்துருக்கோமோ அப்படின்னு எனக்கு ஒன்று தோணுது. ஏன்னா அதுக்கான டெக்கும் இருக்குது, அதுக்கான வழியும் இருக்குது. அதனால் ரொம்ப முந்துரோமோ, கன்சியூமுக்கான டைமை தரலையோன்னு ஒரு வருத்தம் ஒன்று இருக்குது.
ஏன்னா ஏதாவது ஒரு ஒர்க்கு ஒன்று வருது, ஒரு ஆர்ட் ஒர்க் ஒன்று வருது அப்படின்னா முதல்ல அது சப்ஜெக்டிவ். ஆரம்பத்துலேருந்தே தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறதான் கணக்கு. சினிமாவில் எல்லாருக்கும் சேர்ந்து அந்த வேலை செய்யும். ஒரு புக்கு அப்படி இல்லை. ஒரு புக்கு நீங்கள் தனியாக ஒரு ஓரமாக உட்காந்து நீங்கள் பாட்டு படிக்கலாம், மரத்துக்கீழ படிக்கலாம், வீட்டு கார்னரில் படிக்கலாம். எல்லோரும் சேர்ந்து ஒரே புக்கெலாம் படித்ததில்லை நூறு பேரும். ஒரு பெயிண்டிங்கை நீங்கள் மட்டும் பார்க்கலாம் உட்காந்துக்கிட்டு, ஏதோ ஒர்க்கு போகல அப்படின்னு. ஆனால் தேட்டரில் கும்பலாக ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். எழுதும் போது அப்படி தான் எழு அதனால் படம் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு பொதுவாக சொல்லுவாங்க. சில பேருக்கு மாறி மாறி பிடிக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு எனக்கு பிடிச்சிருக்குங்கன்னு இருக்கும். இது சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். தனிப்பட்ட கருத்து தான் ஆர்ட்டில் மொதல் முக்கியம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பழக்கம் இல்லாத ஃபார்மெட்டில் ஒன்று வரும்போது பிரெயினுக்கு ஒரு டைம் எடுக்கும். இது வரைக்கும் அது பேட்டர்னில் பார்த்துருக்கு, இப்போ வேறு பேட்டர்னில் பார்க்குது. ஃப்ளிக்கராகவும் கிளிச்சாகவும் குழப்பம் கடுப்பாகும். ஏன்னா இப்போ அனிருத் இருக்கார். அனிருத்தோட ஆரம்ப டைம் பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா மூணு த இது நான் நானும் ரவுடி தானா ரொம்ப ஒரு ரெண்டு முறை கேட்கும் போது தான் அது ஃபீல் உள்ளே வரும். ஆனால் லோகேஷ் கனகராஜ் பாட்டெலாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த இந்த பேட்டர்னில் தான் ஆக்ஷன் பேட்டர்னில் தான் போகும். நிறைய முறை போடுவாங்களே, இப்போ அடுத்த பாட்டு இப்படி தான் போடுவார், நாங்கள் டிஃபால்ட்டாக ஃபேன்ஸே கலாய்ச்சி போடுவாங்களே. ஏன்னா ஸ்ட்ரக்சர் செட் பண்ணிட்டார், இது இப்படி தான் இருக்கும், நம்மளால் கெஸ் பண்ண முடியும், இப்படி தான் வரும் பாரு அவர் கிட்டாரு, இப்படி தான் முடியும், அதே மாதிரி முடியும். மியூசிக்கோட கிக்கும் அதுதான். இப்போ நம்ம இவர் ராஜாக்குமே அதே தான். ராஜாக்குமே வந்து இப்படி தான் போடுவார். என்ன போடுவார்? ஒரு ஸ்டார்ட்டு, ஒரு மிடிலு, ரெண்டு இன்டர்லூடு, எண்டு. கெஸ் பண்ணுவோம் இப்படி தான் வரும். ஸ்ட்ரக்சர் மாறும்போது மூளை வந்து படக்குன்னு ஏற்றுக்காது, என்ன இது அப்படிங்கும். ஸோ இந்த பாட்டு அப்படி தான் இருந்துச்சு. டக்குன்னு கேட்கும் போது ஏறாது. ஆனால் நம் இதெல்லாம் டெக் இன்டர்நெட்லாம் இல்லாததுக்கு முன்னாடி அது உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டியை கொண்டு வரதுக்கு டைம் எடுக்கும், அதை அலோவ் பண்ணுவோம். ரகுமான் பாட்டெலாம் எங்களுக்கெல்லாம் அப்படி தான். மொதல் முறை பிடிச்சே தொலையாது, ஒன்றுமே நல்லா இருக்காது. என்ன இப்படிங்கோ, கேசட்டு தானே, ஸ்ட்ரீமிங் கிடையாது, அடுத்த கேசட்டுக்கு போக மாட்டோம். அந்த கேசட்டை திருப்பி ரீவைண்ட் திருப்பி போடுவோம், திருப்பி போடுவோம், கேட்டுக்கிட்டே இருப்போம் அன்றைக்கி ஃபுல்லாக. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் முணுமுணுக்க ஆரம்பிப்போம். த பெரிய தலைக்கே அதுதான். ஸோ அப்போது வந்து ரொம்ப அவசரமாக நல்லா இல்லை பாட்டி தானே எப்படின்லாம் சொல்கிறதுக்கு ஒரு ஃபோரமோ சோஷியல் மீடியாவோ ரீலோ அது இல்லை. இப்போது அது வந்து எல்லாத்துக்கும் ஒரு டைம் எடுக்கும். மியூசிக்கு உண்மையிலே எடுக்கும். சில சமயம் டக்குன்னு ஹிட் ஆகிற மாதிரி. இப்போ அந்த உப்பு கருவாடெல்லாம் கேள்வியே இல்லை, எடுத்தோன்னே ஹிட்டு. ஆனால் அழகான ராட்சசியே அப்படி இருக்காது. முதல் ஒன்றில் முதல் ஒன்னே அது ஹிட்டு. அழகான ராட்சசியை பார்க்கும்போது என்ன இது மாதிரி இருக்கு, என்னடா அது. அப்புறம் போக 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 அந்த பாட்டு தான் ரொம்ப முக்கியமான ஹிட் ஆகும். ரஹ்மான் ஆல்பமில் எதை நம்ம ரொம்ப லேட்டாக ரெகக்னைஸ் பண்ணிக்கிறோமோ அது பெரிய ஹிட் ஆகும். காதலில் ஊர்வசி கேட்டவொடனே பிடிக்கும். என்ன விலை அப்படி என்ன விலை அப்படி இல்லை, ஒரு ரெண்டு நாள் ஆகும். ஏன்னா அந்த ஃபார்மேட் புதுசு.
இது வந்து அப்படி வளர்ந்தாச்சா நாங்கள்லாம். அதனால் இன்னொன்று ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லலாம், அப்போல்லாம் அது கேசட் கேட்டேன் முந்தி மாதிரி இல்லை சொல்லலாம், அதுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் யார் முதல்ல குறை சொல்கிறதுங்கிறது இப்போ இன்டர்நெட்டில் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் முதல்ல குறை சொல்கிறேன், ஏய் இந்த பேஜில் போடுறோம் அவனை அடிக்கிறோம். ஏன்னா வெயிட் பண்ணேன், எல்லாம் கலாயங்க, ரெண்டு நாள் கழிச்சுலாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவான் பாருன்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் போன வீலாகில் அதை பற்றி பெருசாக பேசலை, கமெண்ட்டில் நல்லா இல்லை நான் பாட்டு கேட்டியானா என்ன சொல்கிறாங்கன்னு புரியல. நான் நான் மியூசிக்கை பற்றியே கேட்குறேன். இளையராஜா பெரிய பைத்தியம், ரகுமான் பைத்தியம், பாக்கு பீத்தோ ஒன்று காலேஜில் ஆறக்கூடல கண்ட மியூசிக்கும் கேட்டவன். உண்மையிலே நல்ல ஒர்க் இருந்தால் என் காதுக்கு தெரியும். ஏன் எல்லாம் அவசரப்படுறாங்க? ஒரு வேளை ஒரு சரணம் பல்லவி ஒரு பீட்டு அப்படி வந்துட்டால் போதும்னு மாதிரி ஆயிருமா அப்படின்னு இந்த அவசரம் இப்போ அந்த கூலிக்கு முத நாள் அன்னைக்கு வந்துச்சு, பெரிய படத்துக்கு எல்லாத்துக்கும் வருது ஒரு ஒர்க்கு. இப்போது அடுத்து இப்போ அந்த பையன் பியானோ வெர்ஷன் ஒன்று விட்டுருக்கான்ல, எதுக்காக இருக்கான்னு எப்பா ரொம்ப குழப்பாதீங்கடா, இந்த பாட்டுக்கு இன்னொரு இது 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 எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்கன்னு பயத்தில் போட்ட மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு கவர் வெர்ஷன் வந்துருந்துச்சு. எனக்கு நம்ம தான் வித்தியாசமாக நொட்டுறோம்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறோமா, இல்லை என்ன வெளியில் யார் எந்த ஜென்ரேஷன் ஆளுங்க எப்படி போகிறாங்கன்னு யாருக்குமே புரியல. ஃபேஸ்புக்கில் இப்போ நான் ஃபேஸ்புக் போகிறதில்ல. ஃபேஸ்புக்கிலலாம் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா முதல்ல யார் முந்திக்கிட்டு ரைட்டாக போகிறதுன்னு ஒரு போட்டி நடக்கும். நானே அந்த ட்ராப்லலாம் மாட்டிகிட்டு இருந்தேன். அவசரமாக ஏய் அடிக்கிறோண்டா அவனுக்கு அடிச்சிட்டோண்டா அப்படின்னு போடுறோம், யார் முதல்ல போய் நொட்டுறதுன்னு ஒரு போட்டி ஒன்று இருக்கும். ஒரு டைமில் ப்ராப்பரான ஒரு மனசை விட்டு பேசுறதுன்னு மாறி அதுவே அந்த முதல்ல யார் வித்தியாசமாக, இப்போ வித்தியாசமாக சொன்னால் தான் நம்ம ஃபேமஸ் ஆகிறோம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திபனுக்கானது தான் சூப்பர் ஃபிலிம் மேக்கர், புதிய பார்வையில் நல்ல ஃபிலிம் மேக்கர். இப்போ அவர் அந்த ஃபார்ம் வித்தியாசமாக இருந்தால் போதும்னு ஆயிட்டார். நான் வித்தியாசமாக பேசினா தான் நான் பார்த்திபனு, தலைகீழாக டைட்டில் கார்டு போட்டா, டைட்டில் நீளமாக வச்சா, சிங்கிள் டேக்கில் எடுத்தான். ஆனால் புதிய பார்வை அதுக்கு ஓடலை. புதிய பார்வையில் ஒரு அருமையான ஒரு கதை, வாழ்க்கையில் நிராகிருதியாக ஆக்கப்பட்டு ஒரு அன்பு கிடைக்காம மக்கள் மேலே வெறுத்து ஒரு பொறுக்கி புறம்போக்கா வாழ்ந்த ஒருத்தனுக்கு அன்பு கிடைக்குது, அதை அவனை எப்படி மாற்றுது, அதை மாற்றி அவன் மனுஷனாக வாழும்போது அவ கூட இல்லை. இதுதான் செவன்ஜி ரெயின்போ காலனி, இதுதான் காதல் கொண்டேன்னு, இதுதான் உபேந்திராவோட பாதி படம் இந்த லைனில் தான் இருந்துச்சு நேற்று பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் அதுக்கு தான் ஃபேமஸ் ஆனார் பார்த்திபன். வித்தியாசமாக பண்ணுறாருன்னு எதுவுமே இல்லை. இப்போ அவர் இந்த ஃபார்முக்கு மாட்டிக்கிட்டேனா வித்தியாசமானு சொல்லிட்டு கண்டென்ட்டை விட்டுறாரு, அவர் அதை முந்திக்கிறார். அந்த மாதிரி தான் வந்து நம்ம க்ரியேட்டிவிட்டியாக ஒன்று சொல்லலாம் அப்படிங்கிற அவசரம் மாதிரி திட்டுறது இப்போ அப்படி ஆயிடுச்சு. இப்போது நார்மல் பேட்டர்னில் அந்த பாட்டு வந்துருச்சுன்னா குட்டு, ஓகே, சூப்பர் சூப்பர்னு இருக்கலாம். அப்போது யார் தான் இப்போது பாத் பிரேக்கிங் அடுத்த விஷயத்த பண்ணுவான்னு நமக்கு ஒன்று இருக்குல்ல. இப்போ எங்களை யோசிச்சு பாருங்க, இப்போ எங்களுக்கு ராஜா பாட்டு கேட்டு பழகும் ரகுமான் சவுண்ட் எவ்வளோ வித்தியாசமாக இருந்திருக்கும்.
டோட்டலாக வேறு. அப்போ ஒரு நேரம் கொடுத்தாங்க, ஒரு டைம் எடுத்துச்சு. அப்போ நாளைக்கு என்ன ஆகும்னா, பொறுமையாக ஒரு விஷயத்தை கிரகிச்சிக்கிற உறுதியாக மெய்யாளுங்களுக்கு சொல்லலையா, இன்றைக்கி எல்லாம் தலைப்பாடம் அடிச்சு நீங்கள் தேட்டரில் பார்க்க விட்டோன்னு, ஏன்னா மெதுவாக இருக்குது பேசிக்கிட்டு இருக்குன்னு. ஆனால் அதுதான் அந்த ஜானர்னே புரிஞ்சிக்கல. அவசர அவசரம் அவசர அவசரமாக எல்லோரும். நான்லாம் எந்த ரிவ்யூவும் பார்க்காம எனக்கு தோணுச்சுன்னா போவேன், தோணலைன்னா போக மாட்டேன். அப்படி போய் தான் மாயக்குத்துங்கிற ஒரு சின்ன பட்ஜெட் படம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அடுத்து இந்த இது மெட்ராஸ் மேட்னி அந்த படம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் அடுத்து வீலாக்களை போடுவேன், போய் பாருங்கடான்னு சொல்லி போடுவேன். அது வந்து என்னென்னா எல்லாரும் க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கிறோமா, ஸோ அதில் இந்த முந்துதல் வந்துடுது. இப்போ நம்ம வெறும் கன்சியூம் மட்டும் பண்ணிருந்தோம்னா எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். கன்சியூம் மட்டும் பண்ணியிருந்தா அந்த ஒரு பாட்டை நம்ம மட்டுமே கேட்டுக்கிட்டு பத்து நாள் கழித்து நல்லா இருக்கு நல்லா இல்லையா, இப்போது உண்மையிலே இந்த பாட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையானே தெரில. நல்லா இருந்துச்சுன்னா பிஆரில் புஷ் பண்ணுறாங்கன்றவாங்க, நல்லா இல்லை அப்படின்னா உனக்கு என்ன தெரியும்னு சொல்ல வருவாங்க. இப்போது இது இப்போது எனக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கு, சப்ஜெக்டிவ். ஆனால் இன்றைக்கி டென் மில்லியன் கிட்ட வரப்போகுது, பாட்டு ஹிட்டா இல்லையா நீங்கள் தான் சொல்லணும். நாளைக்கு பார்க்கலாம்.